إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமையான காரியங்களை உண்டாக்குவது. ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள் வழிகேடுகள் அனைத்தும் எம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த நபிமொழியினை நினைவுபடுத்தி உங்களது சிந்தனையும் ஆரம்பமாக நினைவுபடுத்தி என்னுடைய குத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை இந்த மனிதனை பலவிதமான சோதனைகளுக்கு உள்ளாக்குகிறான். உடலாக உடலாக சோதிப்பதை விட மனிதனை அவனுடைய உள்ளத்தால் சோதிக்கக்கூடிய சோதனை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெரிவு செய்வதற்கான காரணம். அவனுடைய நரகமா அவனுடைய வாழ்வு சொர்க்கமா என்பதை அவனுடைய உள்ளம் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி சோதிக்கிறான் இந்த உள்ளத்தை என்று சொன்னால், இந்த உலகத்தில் உள்ள அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லாவற்றையும் அந்த உள்ளத்திற்கென்று ஒரு நேசத்தை படைத்து அது எதன்பால் இந்த உள்ளம் செல்கிறது என்பதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சோதனையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நேசம் இருக்கிறது. அந்த நேசம் இந்த மனிதனுடைய உள்ளம் அல்லாஹுவை நேசிக்கிறதா, அல்லாஹுனுடைய தூதரை நேசிக்கிறதா, அல்லது வெறும் வெற்று வார்த்தையால் ஒரு மனிதன் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் யாரும், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அல்லாஹுனுடைய தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சாட்சி கூறக்கூடிய இந்த மனிதன் சாட்சி கூறக்கூடிய இந்த மனிதன் உண்மையாகவே சாட்சி கூறுகிறானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையை பின்பற்றக்கூடியவனாக, அவருடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவனாக, உண்மையே உண்மையாகவே அவன் நேசத்திற்குரியவனாக எடுத்திருக்கிறானா என்பதை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சோதிப்பதாக சொல்லி காட்டுகிறான். உண்மையிலேயே இந்த உள்ளம் யாரை பயப்படுகிறது, இந்த உள்ளம் யாரை முன்னோக்கி நிற்கிறது, யாரை ஆதரவு வைக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுடைய உள்ளத்தை சோதித்து பார்ப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மனிதனுடைய உடலுக்கு வேண்டுமானால் இந்த உலகத்தில் ஏதாவது உடலில் பாதிப்புகள் ஏற்பட்டால் அதை நாம் சிகிச்சைகளை கொண்டு சரி செய்ய முடியும். ஆனால் உள்ளத்தை பொறுத்தவரை அந்த மனிதன் தான் மாற்றி அமைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா இன்னல்லாஹ லமா அல் முஹ்சினீன். யார் எங்களுடைய பாதையில் உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறீர்களோ அவர்களைத்தான் எங்களுடைய நேரான வழியில் நாம் நடத்துவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கல்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோதனை இருக்கிறதே, அது நிச்சயமாக சாதாரணமான சோதனை கிடையாது. அதற்கென்று ஒரு தனி போராட்டம், ஒரு தனி முயற்சி, நான் மாற வேண்டும் என்ற ஒரு தனித்துவம் என்னிடத்தில் இருக்க வேண்டும். அதைத்தான் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக தங்களுடைய வாழ்க்கையில் அதை எடுத்து நடத்தியதன் காரணமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை புரிந்து கொண்டான், வெற்றியாளர்கள் என்று தன்னுடைய திருமறையினை பதிவு செய்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அந்த நபித்தோழர்களுடைய உள்ளம் இருக்கிறதே, அது நன்மையால், நற்குணங்களால், உயர்ந்த பண்புகளால் அல்லாஹ் அறிந்திருந்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சான்று பகர்கிறான். அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்று வெளிப்படையாக தன்னுடைய குர்ஆனிலே இந்த மனித சமூகத்திற்கு ஸ்டேட்மெண்ட்டை அறிவிக்கிறான். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய பொருத்தமும், அதுபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய பொருத்தமும், இதை தவிர அவருடைய வாழ்நாளில் அவருடைய இலக்கு, அவருடைய நோக்கம் வேறு எதுவாகவும் இருக்கவில்லை. அல்லாஹுவை, அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய நேசராக, தான் நேசிக்கக்கூடிய தன்னுடைய நேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே ஒரு பெரும் நோக்கமாக அவர்களுக்கு அதை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், லில் ஃபுகராஇ முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜு, அவர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டும் தங்களுடைய பொருள்களை விட்டும் அநியாயமாக வெளிப்படுத்தப்பட்டு மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த ஏழைகளுக்கு பங்குண்டு. அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளையும் கிருபையையும் திருப்பொருத்தத்தையும் தங்களுடைய உயிரையும் பொருளையும் தியாகம் செய்து அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் உதவி செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் தான் நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது, அந்த அருளை மாத்திரம்தான் குறிக்கோளாக அந்த மக்கள் மதீனாவிற்கு சென்று இங்கிருந்து மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவில் தன்னுடைய தலைமைத்துவத்தை ஆள வேண்டும், பதவிகளில் அமர வேண்டும், ஆட்சி செய்ய வேண்டும், எனக்கு ஏதாவது பொருளாதாரத்தின் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வினுடைய தூதருக்காக வெளியேறினார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் அவர்கள் அந்த மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த நோக்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். கல்புடைய சோதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிக்கிறான், உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் அறிகிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களை, நம்முடைய நம்முடைய நிலையை கொண்டும் சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கல்விலே இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த சோதனை இருக்கிறதே, நம்முடைய உள்ளத்திலே உண்மையாகவே அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிக்கிறோமா, அல்லாஹுவை நேசிக்கிறோமா என்பதை நம்முடைய சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். யாரை என்னுடைய உள்ளம் அதிகமாக நேசிக்கிறது? நான் உண்மையிலேயே அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கிறேனா? அப்படிப்பட்ட கூட்டத்தில் தான் நான் இருக்கிறேனா என்பதை ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். தன்னுடைய உள்ளம் யாரை முன்னுரிமை கொடுக்கிறது? என்னுடைய உள்ளம் யாரை அல்லாஹு என்னுடைய பிள்ளையை விட, என்னுடைய வியாபாரங்களை விட, என்னுடைய வீடை விட, என்னுடைய நாட்டை விட, இந்த உலகத்தில் நான் நேசிக்கக்கூடிய அத்தனையும் விட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எனக்கு மிகவும் விருப்பம் உள்ளவராக இருக்கிறாரா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் தனக்குள்ளே கேள்வி கேட்டு எழுப்பப்படுகிறோம். அல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி இருக்கிறாரே, மூமின்களுக்கு அவருடைய உயிரை விட உயிரை விடவும் இந்த நபி உங்களுக்கு மிகவும் உயர்வானவர், உரிமை மிக்கவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் விட, உங்களை விட, உங்களுடைய உயிரை விட இந்த நபியை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி ஆக்கி இருக்கிறான். எப்படி தொழுகிறோமோ, எப்படி நோன்பு நோக்கிறோமோ, உம்ராவோ ஹஜ்ஜோ இப்படி இதர வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக செய்கிறோமோ, அதே போன்று ஒரு கடமை என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் மீதான நேசம். அவர்களை நேசிப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கடமையாக ஆக்கி இருக்கிறான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த மூமின்கள் நபியின் மீது அதிகம், அந்த நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மூமின்களுக்கு சொல்லுகிறான், அவர்கள் உங்களுக்கு நபி இருக்கிறாரே, அவர் உங்கள் மீது உரிமை உள்ளவர், உங்களுடைய உயிரை விடவும் மேலானவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஒரு மனிதரை சுட்டிக்காட்டி இவரை நீங்கள் நேசிக்க வேண்டும், இவரை நீங்கள் மிக நெருக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னால் அது இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூனு அஹப்பு இலைஹி மின் வாலிதி வ வலதிஹி. என்னுடைய உயிர் எவனுடைய கைவசம் இருக்கிறதோ, என்னுடைய ஆன்மா எவனுடைய கைவசம் இருக்கிறதோ, அவன் மீது சத்தியமாக உங்களில் யாருமே முஃமினாக முடியாது என்று சொன்னார்கள். காரணம், நீங்கள் எதுவரை தெரியுமா, உங்களுடைய ஆன்மாவை விட, உங்களுடைய செல்வத்தை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட உங்களுக்கு நான் அதிகம் நேசம் உள்ளவனாக மாறாதவரை, உங்களுடைய உள்ளங்களில் நான் மாறுகிற வரை நீங்கள் முஃமினாக ஆக முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், வணக்கம் செய்கிறோம், எத்தனையோ வணக்க வழிபாடுகளை நாம் செய்கிறோம். ஆனால் அந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே பூர்த்தியாக வேண்டுமாக இருந்தால் கூட நம்முடைய ஈமான் இருக்கிறதே அது முழுமையாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நபியின் மீதான அந்த நேசம் உண்மையாகவே ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அந்த நேசம் ஹைத்திருக்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் எங்களுக்கு தேவையில்லை என்று ஒதுக்கி வைக்க முடியாது. ஹதீஸ் மாத்திரம் போதும், குர்ஆன் எங்களுக்கு தேவையில்லை என்பதாக ஒதுக்கி வைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை, இதுதான் மார்க்கம். மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் அங்கீகாரத்தாலும் இந்த சமூகத்திற்கு ஒவ்வொரு விஷயங்களையும் அணு அணுவாக ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து தான் இறப்பிற்கு பின்னால் கஃன் செய்யக்கூடிய வரையில், அடக்கம் செய்யப்படக்கூடிய வரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிகாட்டுதலை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது என்று. இனிமேல் இந்த மார்க்கத்தில் ஒரு மேலதிகமான ஒரு தகவல் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலால் ஒரு ஆசிரியரோ ஒரு அறிஞரோ இனிமேல் ஆய்வு செய்து இந்த விஷயத்தை மாற்றியமைக்க முடியாது. எல்லாம் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்து விட்டான். இந்த தூதரை பின்பற்ற வேண்டும், இந்த சுன்னாவை நீங்கள் பின்பற்ற வேண்டும், இந்த தூதரை நீங்கள் நேசிக்க வேண்டும், இன்னென்ன கடமைகளை இன்னென்ன விஷயத்தை இந்த தூதரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் இந்த தூதரின் மூலமாக வழிகாட்டி விட்டான். குர்ஆனை வஹி மூலம் அறிவித்து விட்டான். நாம் அல்லாஹுவை அல்லாஹுடைய தூதரை பார்க்கவில்லை, ஆனால் அல்லாஹுடைய தூதரனுடைய பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அல்லாஹுடைய அல்லாஹு உமர் அலி அல்லாஹ் அவருடைய நாவிலிருந்து கொண்டு அல்லாஹ் பேசுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிறப்பித்து சொல்லப்பட்ட அந்த உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவினுடைய தூதரை, நான் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரையும் விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிறார், ஆனால் எனக்கு பின்னால், என்னுடைய உயிருக்கு பின்னால் உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நீங்கள் இன்னும் முழுமை அடையவில்லை என்று சொன்னார்கள். உடனே தன்னுடைய தன்னுடைய அந்த கருத்தை மாற்றிக்கொண்டு, அல்லாஹுனுடைய தூதரே, என்னுடைய உயிருக்கும் மேலாகவும் உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹுனுடைய தூதர் முன்பாக ஒருவர் பொய் சொல்ல முடியாது.
அல்லாஹ்வின் தூதருக்கு முன்பால் ஒருவர் மாற்றி பேச முடியாது. அல்லாஹ் அறிவித்து கொடுத்து விடுவான், இவர் உண்மையாளர், இவர் பொய்யர் என்பதை அறிவித்துக் கொடுப்பான். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் உள்ளதை அப்படியே சொன்னார்கள். உடனே சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆலன் யா உமர், இப்பொழுதுதான் நீங்கள் முழுமை அடைந்தீர்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வரக்கூடிய அந்த நபி இருக்கிறாரே, அந்த நபிக்கு தெரியும் உமருடைய வாயிலிருந்து நாவிலிருந்து வந்தது உண்மையா பொய்யா என்பது அல்லாஹ் அறிவித்து கொடுத்து விடுவான் என்பது அந்த மக்களுக்கு தெரியும், ரசூலிடத்திலே தெரியும். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்கிறார்கள், எல்லோரையும் விட என்னுடைய மனைவி, மக்கள், இந்த உலகம், என்னுடைய உயிர் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வினுடைய தூதரே நான் உங்களை நேசிக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இஸ்லாத்திலே இருக்கிறோம். இந்த இஸ்லாமியன் என்று சொல்லுகிறோம், முஃமின் என்று சொல்லுகிறோம், முஃமின் என்று சொல்லுகிறோம், பெயர் முஹம்மது என்று வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹுவினுடைய தூதரை நான் நேசிக்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காட்டி தந்த வழிமுறைகளை உண்மையிலேயே நான் பின்பற்றக்கூடியவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான உங்களுடைய நேசம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய நேசம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், சில சந்தர்ப்பங்களில் யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கார்ட்டூன்களையோ அல்லது ஏதாவது எழுத்து வடிவிலேயோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசினால் பேசினால் உடனே நமக்கு கோபம் வருகிறது, வர வேண்டும். ஆனால் சில மாதங்கள் பிறந்து விட்டால் அந்த மாதங்களில் மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்காக சில நாட்களை வைத்திருக்கிறோம். அல்லது மீலாது விழா, மௌலூதுகள் போன்ற வைபவங்களை, சில சடங்குகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற நோக்கத்தில் வைத்திருக்கிறோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பிரியத்திற்குரிய அடையாளமாக பார்க்கிறோம். ஆனால் உண்மை அப்படி அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது ஏற்படக்கூடிய அந்த நேசம் இருக்கிறது, அது இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. அல்லாஹ்வினுடைய தூதரை நான் ஏன் நேசிக்க வேண்டும் என்பதை நாம் முதலில் புரிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தூதரை நேசித்திருக்கிறான். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய மரண நேரத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹ் எப்படி இப்ராஹீமை தன்னுடைய நண்பனாக கலீலாக தேர்வு தேர்வுபடுத்திக் கொண்டானோ அதே போன்று அப்படியே என்னையும் உற்ற நண்பனாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனுடைய நூற்றுக்கணக்கான வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீது தான் வைத்திருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறான். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை மிக மகத்தானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் யாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் நேசிக்கிறானோ, நாம் எல்லாம் முஸ்லிம்கள், என்னுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நாம் அல்லாஹுவைத்தான் நான் நான் என்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நான் உண்மையிலேயே அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு அடிபடுகிறேனா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய ஈமான், உங்களுடைய இறை நம்பிக்கை முழுமையாக வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய முஹம்மது நபி, என்னுடைய தூதர் மீது உங்களுடைய பிரியம் உள்ளத்தில் மிகைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுதான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், உங்களிலே யாருமே முஃமினாக முடியாது, முஃமினாக முடியாது எதுவரை நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதரை நீங்கள் இந்த உலகத்தை காட்டிலும் எல்லாவற்றை காட்டிலும் நீங்கள் பிரியமானதாக எடுத்துக்கொள்ளாதவரை நீங்கள் யாரும் முஃமினாக முடியாது என்று இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய உள்ளத்தை நான் சோதித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய நான் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு காலங்களிலும் நம்முடைய உள்ளங்களை மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய தூதரின் மீதாக எனக்கு ஆசை இருக்கிறதா, தேட்டம் இருக்கிறதா, இந்த சுன்னத்தை பேணுவதில் ஆசை இருக்கிறதா? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லப்படும் பொழுது என்னுடைய உள்ளம் ஆசை மகிழ்ச்சி அடைகிறதா, இன்பம் இன்பமாக இருக்கிறேனா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழக்கூடிய, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய பெயர்களை, நாம் விரும்பக்கூடிய நடிகர்களுடைய பெயர்களை, விளையாட்டு வீரர்களுடைய பெயர்களை நாம் அப்படி கேட்டால் அவருடைய ஆய்வு செய்கிறோம். அந்த விளையாட்டு வீரர் எங்கு பிறந்தார், அவருடைய சாதனைகள் என்ன, அவர் என்ன ட்ரெஸ் கோட் அணிகிறார், அவருடைய தலைமுடியினுடைய கட்டிங் எப்படி இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் எதை எதை அருந்துவார், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்களை அவருக்கு பிடித்தமாக இருக்கும் என்பதை தேடி படிக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பற்றி, அவருடைய பண்புகளை பற்றி தெரியவில்லை. இந்த சமுதாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மதை தவிர வேறு எது பேர் இருக்கிறதா என்று கேட்டால் தெரியவில்லை. இப்படித்தான் நாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு, அவருடைய மரணத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லப்பட்டால் நபி தோழர்கள் எல்லாம் அந்த பெயரை கேட்ட மாத்திரத்தில் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய பிரியம் எங்கு பார்த்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். ஒருவர் வருகிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அதுக்கு என்னப்பா அவசரம், மறுமை நாளுக்காக நீ என்ன தயார் செஞ்சு வச்சிருக்க? உடனே அவர் சொல்றாரு, அல்லாஹ்வினுடைய தூதரே, நான் உங்களையும் அல்லாஹுவையும் உங்களை அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு இருப்பாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் குழுமி இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், இதை விட ஒரு சிறந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நாங்கள் கண் கேட்டதே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆச்சரியப்பட்டார்கள் என்றால், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், குல் குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய காரணத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் மகா கருணையாளனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மிக தெளிவாக சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அதற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் அடைவதற்கு நபி வழியை பின்பற்றுவதை தவிர அல்லாஹ்விடத்திலே வேறு வழி உங்களுக்கு இல்லை. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பையச் செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், உங்களுடைய பேச்சை நாங்கள் கேட்போம், முற்றிலுமாக உங்களுக்கு நாங்கள் பணிந்து நடப்போம், எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு பிடித்திருந்தாலும் சரி, பிடிக்காவிட்டாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று நபி தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பையத்தை செய்கிறார்கள். எங்கே நபியினுடைய சுன்னா, நம்முடைய சுன்னா, நபியினுடைய சுன்னா நம்மிடத்தில் எங்கே இருக்கிறது? இன்றைக்கு தன்னுடைய வீட்டிலே வளரக்கூடிய சிறு பிள்ளைகளிடத்திலே நபியினுடைய சுன்னாவை சொல்லி வளர்க்கிறோமா? தாய் தந்தையர்கள் சுன்னாவை, அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னாவை சொல்லி சொல்லிக் கொடுக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. திரைப்படங்களுக்கும் நாடகங்களுக்கும் சினிமா பாடல்களுக்கும் அடிமையாகி இந்த நடிகனை போல் வாழ வேண்டும், அந்த நடிகனை போல் வாழ வேண்டும் என்று இந்த முஸ்லிம் சமுதாயம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அந்த நடிகனை போன்று இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியதை பார்க்கிறோம். அவரை போன்றே ஆடை அணியக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்படி இந்த சமுதாயத்திலே நபியினுடைய சுன்னாவை புறக்கணிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையாகவே நான் நபியை நேசிக்கிறேனாக இருந்தால் என்னுடைய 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 நேசம், நான் நபியை நேசிக்கக்கூடிய என்னுடைய நேசம் வெளிப்பட வேண்டும், என்னிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய நேசம் உண்மையாகவே நான் அவரை நேசிக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய ஆடை மாற்ற வேண்டும், என்னுடைய தலைமுடி மாற்ற வேண்டும், என்னுடைய ஒழுக்கங்களில், என்னுடைய பேச்சில், என்னுடைய நடையில், என்னுடைய பாவனையில் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசம் இருக்கிறது. அந்த நேசத்தை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நிர்பந்தமான நிலையில் கடமையாக ஆக்கியிருக்கிறான். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நபியை நீங்கள் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். உங்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றக்கூடாது. உங்களுடைய அறிவுக்கு புலன்படவில்லை, எனக்கு தெரியவில்லை, இது சரியாக வராது என்று நீங்கள் நினைக்கும் நினைக்கும்படி உங்களுக்கு ஒரு ஹதீஸ், ஒரு நபிமொழி, உங்களுடைய ஆடைகள் கரண்டை காலுக்கு கீழ் கீழ் செல்கிறதா, அதை நீங்கள் மேலோக்கி வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி உங்களுக்கு அறிவுக்கு புத்திக்கு படவில்லை என்பதற்காக ஹதீதுகளை மறுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான நேசம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, யாராக இருந்தாலும் சரி, அவருடைய சொல் அவருடைய செயல் நபியினுடைய சுன்னாவிற்கு ஒத்து வந்தால், சுன்னாவோடு முரண்படாமல் அந்த சொல்லை ஒரு அறிஞர் சொல்லுவாக சொல்லுவாராக இருந்தால் மார்க்கத்தில் அதை பின்பற்றுவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமாக எந்த எவ்வளவு பெரிய அறிஞர் சொன்னாலும் சரி, அதை மார்க்கத்திலே பின்பற்றுவதற்கு தகுதி இல்லை. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எங்களுடைய செயல் இருக்கிறதே, நாங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அங்கீகரிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் அதை மறுப்பதற்கும் எங்களுக்கு தகுதியான விஷயங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் ஏத்துக்கிறலாம், நீங்க மறுக்கலாம், அது நம்முடைய சொல்லாக இருந்தா. ஆனால் சொல்லில் தகுதியானது மறுப்பதற்கும் தகுதியானது இல்லை, ஏற்றுக்கொள்வதற்கு மாத்திரம்தான். அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் மாத்திரம்தான் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருவர் தான் எந்த அவருடைய கருத்தை கூற்றுக்களை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, எனக்கு ஒத்து வருமோ ஒத்து வராதோ, இது சூழ்நிலைக்கு ஏற்படுமோ ஏற்படாதோ, கலாச்சாரத்துக்கு கலாச்சாரத்துக்கு உரியதோ இல்லையோ, ஆனால் நபியினுடைய சுண்ணாவாக சொல்லாக செயலாக இருந்தால் நிச்சயமாக ஒரு முஃமின் அதற்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். என்னை என்னுடைய தாடியை பார்த்து என்னை ஏளனமாக பேசுவார்கள் என்று இன்றைக்கு இளைஞர்கள் இருந்தால் நிச்சயமாக அதை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நபியினுடைய சுன்னா தாடி, தாடி வளர்ப்பது, மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் என்று சொன்னார்கள். தரண்டைக்கு மேல் ஆடை அணியுங்கள், நீங்கள் தலைமுடியை ஒன்றாக வெட்டுங்கள் என்று சொன்னார்கள். இதுவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா. இப்படிப்பட்ட சுன்னாவை உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் நடைமுறைப்படுத்தி வெளிப்படுத்துவதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வினுடைய தூதர் தூதரினுடைய நேசம் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிந்து கொள்வான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி வெளிப்படுத்தாமல் நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷஹாதத் மொழிந்திருக்கிறேன், என்னுடைய நாவுகள் ஷஹாதத்தை மொழிந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எந்த விஷயமும் என்னுடைய நடைமுறையில் இல்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய துர்பாக்கியம், நம்முடைய நஷ்டம் நாளை மறுமையிலே நாம் கண்டுகொள்வோம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய அவனுடைய ஈமான் இறை நம்பிக்கை முழுமையடைய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதன் அதற்கு பிறகாக இந்த உலகம் உலகம் அனைத்தையும் விட அல்லாஹ்வினுடைய தூதர் தான் அவனுடைய முஹப்பத் நேசத்திற்குரிய பிரியமுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் தன்னுடைய திருமறையிலே உங்களுக்கு என்னுடைய மன்னிப்பும் என்னுடைய நேசமும் நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நபியை நீங்கள் பின்பற்றித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டளையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்கும், யார் பிற மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களும் அவர்களைச் சேர்ந்தவர்கள் என்று. அதே போன்று மன் அஹத்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மாலைஸ ஃபஹுவ ஃபீக்கும் ஃபஹுவ ரத்துன், யார் நம்முடைய மார்க்கத்திலேயே நாம் கட்டளையிடாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறார்களோ அந்த செயல் மறுக்கப்பட வேண்டியது, அந்த செயலை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியானது இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதாக நாம் நேசிக்கிறோம். நபியை பற்றி யாராவது ஏளனமாக அல்லது இழிவாக ஏசியோ பேசியோ எழுதினாலோ கொதிக்கக்கூடிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெயரால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஃபித்னாக்களை, குழப்பங்களை, அந்த அனாச்சாரங்களை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உன்னதமான ஒரு பணி, தாவாவுடைய பணி. பிற மக்களுக்கு அல்லாஹுவை அறிமுகப்படுத்தி கொடுத்தார்கள். தன்னுடைய வாழ்நாள், தன்னுடைய வாழ்ந்த காலங்களில், தன்னுடைய காலங்களில் தானும் நடைமுறைப்படுத்தி சஹாபாக்களுக்கும் சொன்னார்கள், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொண்டதை பிற மக்களுக்கு எத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு மிக முக்கியமான பணி. நான் நபியை நேசிப்பதாக இருந்தால், என்னுடைய நேசம் உண்மையிலேயே என்னுடைய உள்ளத்திலே நபியை நேசிக்கக்கூடியதாக இருந்தால் பிற மக்களுக்கு அல்லாஹுடைய அல்லாஹுடைய அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் எடுத்துச் சொல்ல வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால் இதே போன்று மீலாதுகள், மௌலதுகள் பள்ளிகளில் அரங்கேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான் தன்னுடைய திருமறையிலே, அன்னல் மசாஜிதி இல்லா, பள்ளிகள் எல்லாம் அல்லாஹ்விற்குரியது, அங்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆனால் இன்றைக்கு பள்ளியினுடைய நிர்வாகமே, ஏன் இமாம்களே இந்த மௌலீதுகளை ஓதக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதற்கு கொதிக்க வேண்டும் ஒரு முஸ்லீம் என்பதை இந்த நபியினுடைய நேசத்தின் மூலமாக சொல்லுகிறேன். அதே போன்று ஒரு நபியை பற்றி, நமக்கு அனுப்பப்பட்ட தூதரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு எத்தனை மனைவிமார்கள், அவருடைய பிள்ளைகள் எத்தனை பேர், அவருடைய பாவனைகள், அவருடைய நடை உடைகள், அவர்கள் உடைகள் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி ஆடை அணிவார் என்பதை அவருடைய சுன்னத்துக்களை பற்றி நாமும் தெரிந்து கொண்டு நம்முடைய குடும்பத்திற்கும் நாம் சொல்லிக் கொடுத்து இந்த பணியை நபியினுடைய நேசத்தின் மூலமாக பிரதிபலிக்க வேண்டும். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஷிர்கிற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாவா பணியை செய்தார்கள். தன்னுடைய நற்பண்புகளின் மூலமாக இந்த இஸ்லாத்திற்கு, இஸ்லாத்தை பிற மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக.
அதே போன்று ரசூல் அதை இந்த மஸ்ஜிதுன் ஜன்னத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இல்லை இறை இல்லத்திற்காக நீலகிரி மாவட்டம் குன்னூரிலிருந்து கட்டிட விரிவாக்க பணிக்காக வந்திருக்கிறாங்க. எத்தனையோ இறுதி கட்டத்தை எட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணிகள் இருக்கு. உங்களுடைய உதவிகளை நீங்க வாரி வழங்கும்படியா அவங்க வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க பொறுப்புதாரிகள்கிட்ட உங்களுடைய பண உதவி செஞ்சு அல்லாஹ் உங்களுடைய அருளை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்குவாங்க. அக்குழு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வலி வலக்கும் வலிக்குழு.